J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு ரொம்ப ரொம்ப எல்லோருக்குமே பிடித்தமான விருப்பமான ஒரு தலைப்புங்க. அதாவது how to live happily, சந்தோஷமாக வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எப்படி வந்து வாழ்றது அப்படிங்கிற பத்தி தான் நம்ம வந்து இப்போ பேச போறோம். மெயினாக வந்து மகிழ்ச்சினா என்ன? மனமும் உடம்பும் ஆரோக்கியமாக அதே சமயத்தில் மகிழ்வுடனே இருக்கிறது. அங்க மெயினா வந்து இதுக்கு நீங்க என்ன மாதிரி இது பண்ணணும்னா smile, ஆல்வேஸ் smile. எந்த நேரமும் வந்து ஒரு மாதிரி ஒரு லாஃபிங் கிடையாது. லாஃபிங் is different from smile. அதாவது புன்னகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, புன்னகை பூத்த முகம். அந்த மாதிரி வந்து எந்த நேரமே ஒரு புன்னகையோட இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லா இருக்கும். Have a positive thoughts. எப்பவுமே வந்து உங்களுடைய மனதுல வந்து உண்மையால நம்மால பண்ண முடியும், முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை வந்தாலே முகத்துக்கு வந்து ஒரு பொலிவு கிடைக்குங்க. அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி குட் ஸ்லீப். ஸ்லீப்புங்கிறது வந்து சிறு குழந்தை, அதாவதுங்க மகிழ்வோட வாழ்றது வந்து ஜஸ்ட் லைக் that, நேத்தோ இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ ஒரே நாள்ல வர்றது கிடையாது. இது வந்து இன்கல்கேட்டிங் ஹேபிட் மாதிரி நம்மளுடைய இதுல வந்து நம்ம ப்ரொலாங்கா வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ் மாதிரி பண்ணணுங்க. மெயினா வந்து இது சிறு வயதுல இருந்தே குழந்தைங்களை வந்து நம்ம பழக்கணும். எப்படின்னா சின்ன குழந்தையில வந்து தூங்குறதுக்கு ரொம்ப நல்லா இது பண்ணணும். மெயினா நாலே நாலு இது, நல்ல தூக்கம், நல்ல எக்ஸசைஸ், நல்ல டயட், அடுத்து வந்து தினசரி ஏதாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருக்கணும். இதெல்லாம் இருந்துட்டே இருந்தாலே வந்து உங்களுக்கு வந்து எந்த நேரமும் வந்து மனசு வந்து குதூகலமாகவும் இளமையாகவும் இருக்கும். நீங்க எந்த நேரமும் வந்து உடல் அளவுலையும் மனதளவுலையும் வந்து இளமையாகவும் ரொம்பவும் சந்தோஷமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும். மகிழ்ச்சிங்கிறது வந்து நிறைய பணம் வச்சிருக்கிறது மட்டும் இல்லவே இல்லைங்க. அதை நீங்க முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. பணம் வந்து வாழ்க்கைக்கு வேணும், ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். இருப்பதை கொண்டு நம்ம நிறை நிறைவாக வாழ கத்துக்கிடணும். மெயினா வந்து அதுதான். அதாவது இப்ப நம்ம கிட்ட வந்து இருப்பதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. முன்ன காலத்துல வந்து நிறைய இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து புக்கு வாசிக்கிற ஹேபிட்டை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பழக்கணுங்க. சிறு வயதுல இருந்தே நீங்க வந்து ஒரு சண்டே, சாட்டர்டே சண்டே விடுறாங்களே லீவு, அந்த லீவுக்கு வந்து பிள்ளைங்களை வந்து அருகில் இருக்கிற நூலகத்துக்கு குழந்தைங்களை வந்து அழைச்சிட்டு போய் புக்கு வாசிக்கிற ஒரு ஹேபிட்டை வந்து பழக்கி விடுங்க. இது வந்து அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையவே திசை திருப்புங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. அடுத்து வந்து தூக்கத்துக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு இது பண்ணுங்க. அதாவது பிறந்த குழந்தைக்கு வந்து பதினெட்டுல இருந்து இருபது இருபது மணி நேரம் வரலும் தூங்கலாங்க. வளர்ற குழந்தை கொஞ்சம் சின்ன குழந்தை ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பதினாறு மணி நேரம், பன்னெண்டுல இருந்து பதினாறு மணி நேரம் தூங்கலாம். குழந்தை வளர்ந்துருச்சுன்னா ஒரு ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் வரலும் தூங்கலாம். வளர்ந்த பிறகு இல்லைன்னா ஓல்டேஜ் ஆன பிறகு அபவ் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்து ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ், அஞ்சு மணி நேரம் தூங்கினாலே ஓகே தான். ஸோ இந்த தூங்கும் போது எதுக்காக நம்ம வந்து தூக்கத்தை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்றோம்னா, தூங்கும் பொழுது உங்களுடைய பாடி வந்து பேசல் மெட்டபாலிக் லெவல் அப்படிங்கிறதுக்கு வந்துருங்க. அதாவது உங்களுடைய ரெஸ்பிரேட்டரி ரேட் சீராகும், உங்களுடைய கார்டியாலஜி ரேட் வந்து குறையும். ஆக்சுவலா நார்மலா இது பண்ற துடிப்பு வந்து அது வந்து அப்ப ஹார்ட்டுக்கு வந்து அது ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் மாதிரி, அதுக்கு சிறு ஓய்வு கொடுக்குற மாதிரி. அது துடிச்சிட்டு தான் இருக்கும், but the level will be lower. So அது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஆகிக்கணும். பட பட படன்னு துடிக்கிறத விட அது வந்து நிதானமா அறுபது தான் இருக்கும். அந்த நேரம் நீங்க வந்து ஸ்லீப்பிங் பல்ஸ் ரேட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து அது கொஞ்சம் குறைவா வந்து பல்ஸ் வந்து துடிக்கும். அதே மாதிரி பிளாஸ்மா வால்யூம் குறையும். இந்த மாதிரி சில பேசல் கேஸ்ட்ரிக் ஜூஸ் செக்ரேஷன் குறையும், சலைவா செக்ரேஷன் குறையும். அந்த மாதிரி எல்லாமே வந்து குறைவா இதாகும். ஆனா மொட்டிலிட்டிலாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். அந்த மாதிரிலாம் மொட்டிலிட்டி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து காலையில எழுந்த உடனே வந்து வெளியில போகணுங்கிற ஒரு ஃபீலிங் வந்து வரும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து எப்பவுமே வந்து நம்மளை வந்து முந்தின நாள்ல இருந்த எல்லா இதையும் சரி பண்ணி அடுத்த நாளுக்கு நம்மளை வந்து ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கா ப்ரிப்பேர் பண்ற மாதிரி பாடியை வந்து ரெடி பண்ணி வைக்கும். இது வந்து by nature and by God's grace. இது ரெண்டுமே வந்து கடவுளால் அதே மாதிரி பை இயற்கையினால நம்ம உடம்புக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸ்லீப் வந்து யாருமே சொல்லி எல்லாம் வர்றது கிடையாதுங்க, ஆட்டோமேட்டிக்கா அதுவே வரும். தூக்கம் வந்து தூக்கமே வராம கஷ்டப்படுறது வந்து ஒரு அறிகுறி, மனநோய் படுறாங்க அப்படிங்கறதுக்கான அறிகுறி வந்து தூக்கமின்மை தான். ஸோ நல்ல தூக்கம் வந்து கண்டிப்பா இருக்கணுங்க. சந்தோஷமா வாழணுமா நல்லா தூங்குங்க. அடுத்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்ல வந்து நீங்க மினிமம் வந்து ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ்ங்க ஒரு நல்ல எக்ஸசைஸ் தினசரி. அடுத்து வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்ல ten minutes yoga. Yoga practising play a main ரோலுங்க. உங்களுடைய மனதையும் சரி, இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து மனம் சந்தோஷமா இருக்கணும்னா அந்த உங்களுடைய ஹையர் ஃபங்க்ஷன்ஸ் சொல்லுவோம், இன்டெலெக்சுவல் அண்ட் ஹையர் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நல்லா ப்ராப்பரா வந்து வேலை பார்க்கணும். மூளைன்னு சொல்றோம் இல்லையா, மூளையோட வேலை தன்மை வந்து ரொம்ப சிறப்பா செயல்படணும். மூளை சிறப்பா செயல்படணும்னா என்ன பண்ணணும்? மூளைக்கு போற ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா இதாகும். அந்த ரத்த ஓட்டம் சீரா இதாகணும்னா அதுக்கு வந்து நிறைய யோகாஸ் இருக்குங்க. Yoga, meditation, these two play a main role. அடுத்து வந்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து ஒரு பாசிட்டிவ் நேர்மறை எண்ணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எண்ணங்களால நிரப்பி வச்சுக்கணும். என்னால முடியும். அதே மாதிரி நிறைய டிராவல் பண்ணணுங்க. நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா நிறைய வந்து கத்துக்க மாட்டீங்க. சோ உங்களால உங்களுக்கு முடிஞ்ச பட்ஜெட்ல உங்களுக்கு தெரிந்த இதுல வந்து கண்டிப்பாக நீங்க வந்து மாதம் ஒரு முறை எங்கேயாவது பக்கத்துல இருக்க ஊருக்கு, ஒரு அருவிக்கு, ஒரு கடற்கரைக்கு, உங்க பக்கத்துல வந்து எங்க ஊர் பக்கத்துல எது வந்து அவைலபிளா இருக்கோ அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி போயிட்டு வாங்க. அடுத்து வந்து ஒரு ஹாபி. இப்போ வந்து மெயினா வந்து ஹாபி வந்து ரீடிங்கா இருக்கலாம், போட்டோகிராஃபியா இருக்கலாம், ஸ்டாம்ப் கலெக்ஷனா இருக்கலாம், இல்லைன்னா ஹார்டிகல்ச்சர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க கார்டனிங் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ have a hobby. அந்த மாதிரி வந்து அதாவது ஓய்வு நேர இதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு ஹாபி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளுடைய கூட வந்து அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிற அளவுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய நாலேஜ் வந்து அதிகப்படுத்திக்கணுங்க. புக் ரீடிங் is a மஸ்ட்டுங்க. நீங்க எந்த ஏஜ்லனாலும் சரி புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வாசிக்க தெரிஞ்ச புக்கை நீங்க வாசிங்க. உங்களுக்கு வந்து வாசிக்க தெரிஞ்சாலே போதும், எந்த புத்தகம்னாலும் நீங்க வாசிக்கலாம். அந்த மாதிரி வந்து புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு ஹேபிட்டாவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கவும் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து டிராவல் பண்றதுல கண்டிப்பா வந்து எந்த இடம்னாலும் சரிங்க, இந்த மலை ஏறுறது, அதாவது யங் ஏஜா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு ட்ரெக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மலை ஏற்றம் அந்த மாதிரி இடங்களுக்கு போறது ரொம்பவே இது. மலை ஏற்றம், அருவி இருக்கிற மாதிரி இடங்கள், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓல்ட் ஏஜ் ஆகுதா, பிளெயினா இருக்கிறது, ரொம்ப படி ஏறாம, ரொம்ப மலையில ஏற்றம் இல்லாம சமதளத்துல இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இடங்களுக்கு போகணும். கடல் கடல் அலைகள்ல விளையாடுறது வந்து எந்த ஏஜ் குரூப்புக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. கடல் அலையில வந்து காலை அலைஞ்சிட்டு நல்லா விளையாடுறது வந்து அதுல பால் போட்டுட்டு விளையாடுறது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே பிடிக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உணவு வகைங்க. உணவு பிளே மெயின் ரோல். கண்டிப்பா வந்து சாத்வீக உணவுன்னு சொல்லுவோம். இல்லை நீங்க எந்த உணவு எடுத்துக்கிட்டாலுமே அளவான உணவு, உணவுக்கேற்ற ஒரு வேலைகள். அந்த உணவு வந்து ரொம்ப ஹெவியா டம்ப் பண்ணி அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. அதுதான் நான் மெயினா. நீங்க இது வந்து வேற எதுவுமே சொல்லலைங்க, எங்களுடைய சீஃப் சொல்லி கொடுத்த ஒரே இதுதான். இதை நீங்களே ஒரு நாள் உங்க வீட்டுல பண்ணுனீங்கன்னா அப்படியே அரண்டே போயிருவீங்க. அதை பார்த்து நீங்க ஒரு பெரிய ஜாடி வச்சுக்கோங்க. நீங்க தினமும் என்னென்ன சாப்பிட்றீங்களோ அதே இதை அந்த ஜாடியில வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பீஸ் மட்டும். இப்போ நீங்க காலையில எழுந்தோடனே இட்லி சாப்பிட்றீங்களா, மூணு இட்லி சாப்பிட்டா ஒரு கொஞ்சோண்டு இட்லியை வந்து அந்த ஜார்ல போட்டுருங்க. அதுக்கு சட்னி சாம்பார்ல அது கொஞ்சம் கொஞ்சமா போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மதியம் என்ன சாதம் சாப்பிட்றீங்க அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு எண்ட் ஆஃப் the டேல அந்த ஜார் வந்து மிக்சர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படியே அவ்வளவுதான், உங்களுக்கே வாந்தி. அதை பூரா நம்மளுடைய பாடி எடுத்துட்டு அதுல ஒவ்வொன்று நல்லதை மட்டும் எடுத்து கெட்டதை பிரிச்சு அந்த கெட்டதை வெளியேற்றி நல்லதை ரத்தத்துல சேர்க்குது. அப்ப எவ்வளவு பெரிய வேலை செய்யுது பாருங்க. சோ அந்த ஒவ்வொரு ஆர்கனையுமே நீங்க வந்து மதிக்க கத்துக்கிடணும். சோ அதை வந்து ரொம்ப டம்ப் பண்ணாதீங்க. உணவு வந்து பசித்து உணவு உண்ணுங்க, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரொம்ப டம்ப் பண்ணிட்டீங்களா, ஒரு நாளைக்கு ரொம்ப ஒரு விருந்துக்கு போறீங்க, நிறைய சாப்பிட்டீங்களா, உடனடியாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஓடி ஆடி விளையாடுங்க. பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி தாங்க. அதே மாதிரி நல்ல உணவுகள்னு இருக்கு. அதாவது சூப் ஐட்டங்கள். சூப்ல வந்து green leafy vegetable play main role. அதாவது கீரை வகைகள் இருக்கு இல்லையா, அந்த கீரை வகைகள் வந்து சூப் மாதிரி வச்சு இது பண்ணலாம். பீட்ரூட் ஜூஸ் ரொம்ப நல்லது. பழங்கள்ல வந்து மாதுளம்பழம் ஜூஸ், மாதுளம்பழம் ஜூஸ், அவகாடோன்னு ஒரு ஃப்ரூட் இருக்குங்க, அந்த இது எல்லாமே இது பண்ணலாம். ஆரஞ்சு ஜூஸ், இது எல்லாமே வந்து இது பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் உணவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா நாளும் இல்லைனாலும் இடையில யாவது இது பண்ற மாதிரி பாருங்க. சிறுதானிய வகை உணவுகள், உளுந்து கண்டிப்பா உணவுல நிறைய சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்க்க சேர்க்க பின்னாடி வந்து அந்த முதுகு வலி, மூட்டு வலி எல்லாம் வர்றதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். அடுத்து வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, எப்பயும் வந்து உழைக்கணுங்க. அதாவது உங்களுடைய செலவுக்கு தேவையானது உழைப்பு வந்து கண்டிப்பா உழைச்சி பணமும் தேவை. ஆனா அதுக்காக பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொன்னா அது உழைப்பு கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழில் வந்து நிச்சயம் பண்ணியே ஆகணும். அது ஒண்ணு. அடுத்து வந்து கம்பேர் பண்ணாதீங்க. Accept what God gives to you. உங்களுக்கு கிடைத்ததை வந்து சந்தோஷமா ஏத்துக்கோங்க. என்கிட்ட அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு கம்பேர் பண்ணி மனசுல என்னைக்குமே ஒரு எண்ணம் புகுந்ததுன்னா அதுவே சந்தோஷத்தை வந்து கொலைய வச்சிரும். உங்களுக்கு மனது நிம்மதியா இருக்கணுமா, கடவுள் இது கொடுத்திருக்காரா, அந்த கொடுத்ததை மட்டும் வச்சு நிறைவோடு வாழ கத்துக்கிடணுங்க. அதுதான் மெயினா. அது அந்த ஒரு எண்ணம் இருந்தாலே சாட்டிஸ்பாக்சன் சொல்லுவாங்க. அந்த சாட்டிஸ்பாக்சன் இருந்தாலே லைஃப்ல வந்து நம்ம நல்லா முன்னேறி போகலாம். நீங்க வாழ்க்கையில வந்து ஒரு லட்சியம் ஒரு குறி வச்சுக்கிட்டு முன்னேறி போறது தப்பு கிடையாது. ஆனா அம்மா அப்படி இது பண்ணிட்டானே, அவன் கார் வாங்கிட்டான் நான் கார் வாங்கணும், அவன் வீடு கட்டிட்டான் நான் வீடு, அந்த ஒரு கம்பேரிசன் வந்து வாழ்க்கையில வந்ததுன்னா உங்களுடைய மன நிம்மதியை நீங்க தொலைச்சிருவீங்க. சோ அந்த மாதிரி ஒரு எண்ணங்களோட இது பண்ணாதீங்க. குழந்தைகளை வந்து நல்லா விளையாட விடுங்க. குழந்தைய கூட நீங்களும் குழந்தையா சேர்ந்து விளையாண்டீங்கனாலே அதுலயே உங்களுக்கு பாதி கவலைகள் மறந்து விடும். அடுத்து வந்து இந்த stress stress ரிலீவிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மன உளைச்சல். அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் சிலர் வந்து பயப்படுவாங்கங்க. ஐயோ இது என்னாச்சு, அந்த மாதிரி ஏதாச்சும், அது இதை எதுவுமே வந்து ரெண்டே ரெண்டு இது நான் சொல்றது என்ன, நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடப்பதெல்லாம் இறைவன் செயல், இவ்வளவுதான். இந்த ரெண்டை நீங்க ஆணித்தரமா மனசுல பதிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க நினைக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல. சரியா? கண்டிப்பா வந்து நடக்கணும்னு இருக்கிற இது வந்து கண்டிப்பா நடக்கும். விதியை மதியால் வெல்லலாம். ஆனா அந்த மதியை வந்து கரெக்டா நீங்க வந்து டியூன் பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும். Just like that all of a sudden போய் யாரும் வந்து விதியை வந்து மதியால வெல்லவே முடியாது. It should be ongoing process. அதே மாதிரி அதுக்கு ட்ரைனிங் எடுத்து கரெக்டா இது பண்ணுனா உங்களுடைய லைஃபை வந்து நீங்க நல்லா லீட் பண்ணா கண்டிப்பா நியாயமான நேர்மையான முறையில் ஒழுக்கமான வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். ஆனா அதே சமயம் உழைக்கணும், உழைச்சே ஆகணுங்க. முன்னேறணுமா வாழ்க்கைக்கு கண்டிப்பா உழைக்கணும். அந்த உழைப்பு வந்து ஹார்ட் ஒர்க்கா இருக்கணும். உங்களோட எந்த லட்சியம் வந்து எந்த ஒரு குறிப்பு வச்சிருக்கீங்களோ அதை அடைய இலக்கை வச்சுக்கிட்டு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணும். இடையில வந்து தடை வந்தது, ஐயோ தடங்களாயிடுச்சு தடங்களாயிடுச்சுன்னு சோம்பலாகி சோர்ந்து உட்காரக்கூடாது. அந்த தடையை தாண்டி நீங்க வந்து பயணிக்கணும். அங்கதான் வாழ்க்கையில வந்து வெற்றி. வாழ்க்கையில வெற்றி பெற்ற எல்லாருடைய சரித்திரத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டவங்களா தான் இருந்திருப்பாங்க. யாருமே வந்து எடுத்த உடனே வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போகவே முடியாது. அவங்களுடைய கடின உழைப்பு, சின்சியர் அண்ட் ஹார்ட் ஒர்க், இந்த ரெண்டு தாங்க கண்டிப்பா வந்து உங்களை வந்து ஒரு ஒரு உச்ச நிலைக்கு வந்து எடுத்துட்டு போகும். அதே மாதிரி be satisfied with what God gives to you. கடவுள் உங்களுக்கு கொடுத்ததை வந்து ஒரு ஆத்மார்த்தமா ஒரு நிறைவா எடுத்துக்கோங்க. எனக்கு ஏன் இது இல்ல, எனக்கு ஏன் இல்ல அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்தாலே மனதுல நிம்மதி வந்து போயிருங்க. அந்த எண்ணங்களே வேண்டாம். கடவுள் எனக்கு இது கொடுத்திருக்காரு, கால் இல்லாதவன் கால் இருக்கவனை பார்த்து ஏய் நம்ம காலாவது இருக்கேன்னு சந்தோஷப்படணும். அந்த மாதிரி நமக்கு இருக்கிறத வச்சு வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ், அந்த மாதிரி நமக்கு கொடுத்த லைஃபை வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இதாகும். அதே மாதிரி சரியான உணவு, உணவுல வந்து அந்த குட் டயட்னு சொல்லுவாங்க, குட் அண்ட் நியூட்ரிஷியஸ் டயட். அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு நேரத்துக்கு உடனே அந்த ரோட்ல என்னென்ன கிடைக்குது அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுறது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதுக்காக எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டேங்க நான். ஹெல்த்தி டயட் தான். என்னோட வார்த்தைகள் எல்லாம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். டயட்னாலே ஹெல்த்தி டயட். அதுல வந்து சிறுதானியம் எல்லாம் சேரணும், அப்பப்ப இருக்க சீசனல் பழங்கள் சேரணும், ஸ்ப்ரவுட்டிங் கிரானியூல்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து விட்டமின்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்து இதாகும். ஸோ அந்த ஹெல்த்தி டயட் இருக்கணும், குட் ஸ்லீப் இருக்கணும், குட் எக்ஸசைஸ் இருக்கணும், meditation, yoga, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மனசளவுல மட்டும் இல்லைங்க, எல்லா லெவலையுமே வந்து ஃபுல்ஃபில் ஆகி நீங்க வந்து கண்டிப்பா ஒரு கோல், உங்க கோல் அச்சீவ் பண்றது இல்லாம சாதனையாளர்களாக திகழ்வீர்கள். வாழ்க்கையில வந்து ஒரு சாதனை சாதிச்சு இது பண்ணுவீங்க அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.